Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நாலு நம்பர் மட்டும்தான் வந்துச்சு. ஏன்னா நமக்கு போன வாரமும் தொள்ளாயிரத்தி நாலு தான் வச்சாங்க, இந்த வாரமும் தொள்ளாயிரத்தி நாலுன்னு வச்சாங்க. இதெல்லாம் என்ன கணக்குன்னே புரியல எனக்கு. ஏன்னா நான் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் அஞ்சுக்கு ஒன்பதுன்னு வச்சாங்க, அது ஓகே. அதே மாதிரி ரெண்டுக்கு ஒன்பதுன்னு வச்சாங்க, அதுவும் ஓகே. ஆனால் போன வாரம் வச்ச அதே காருண்யா ப்ளஸ் கம்பெனிக்காரவங்களே திரும்ப தொள்ளாயிரத்தி நாலு அப்படின்னு வச்சா இது எதில் சேர்த்துக்கிறதுன்னே ஒன்றும் புரியல. பட் அப்படி தான் ஆடுறாங்க எப்போயுமே. இந்த காருண்யா ப்ளஸ் மட்டும் இந்த மாதிரியான மெத்தட் தான் ஆடுறாங்க. ஒன்றுமே ஒன்று ஒன்றுத்துக்கு உருப்படி இல்லாமல் நம்பரை தான் வருது அவங்க எப்போ ஆடினாலுமே. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு உருப்படி இல்லாத ஒரு நம்பராக தான் மாறி போச்சு. சரிங்களா? இதில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் நாளைக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நம்ம Nirmal கம்பெனி நம்முடைய ஃபேவரட் கம்பெனி. ஏன் சொல்லணும்னா போன வாரமே நம்ம சொல்லி தான் கொடுத்தா முப்பத்தி எட்டு வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தா முப்பத்தெட்டு வந்துருச்சு. எதனாலனா நம்ம வந்து போன வாரம் என்ன கணக்கில் கொடுத்தோன்னா முப்பத்தி எட்டுங்கிறது ட்ரா நம்பர் இருக்குங்க. ட்ரா நம்பர் பேஸாக ஆடுவாங்க கண்டிப்பாக. என் Nirmal கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக் ஆடக்கூடிய number, trial number, draw number, old result மூணுமே மிக்ஸ் பண்ணி ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அதுதான் ஆடினாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடலை. போன வாரமே நம்ம அதுக்கு விளக்கம் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் எங்கேருந்து எடுத்திருந்தாங்க, அதே மாதிரி மூணாம் நம்பர் என்ன கணக்கில் எடுத்தாங்க, எட்டாம் நம்பர் என்ன கணக்கில் எடுத்தாங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி தான் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் போன வாரமே நமக்கு ஃபுல் டிஜிட் வந்துச்சு ஐநூற்றி முப்பத்தி எட்டுங்கிறது செமையாக ஒரு வின்னிங் கிடச்சிது. அதே மாதிரி நமக்கு இந்த வாரமும் ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த காருண்யா ப்ளஸ் தான் நமக்கு இன்றைக்கி சொதப்பிருச்சு. யாருமே எதிர்பார்க்கலை. போன வாரம் வச்ச நம்பரே இந்த வாரம் வைப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி இருந்து நம்ம நாலு நம்பர் மட்டும் எதிர்பார்த்த நாலு நம்பர் எப்படி ஒரு நம்பராவது நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த அதுவும் நாலு நம்பர் தான் கொண்டு வந்து கொடுப்பாங்கிறது அதை ஈஸியாக கணிச்சிட்டோம். பட் இருந்தாலும் அது மூணு நம்பரையும் அப்படியே கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா உங்களுக்கு போன வாரமே தொள்ளாயிரத்தி நாலுங்கிறது நம்ம எதிர்பார்த்து ஆ ஆடிட்டாங்க. பட் அதே சேம் நம்பர் எப்படி ஆடுவாங்க? நம்ம எடுத்தது நம்ம எடுத்த நம்பர் எல்லாமே வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு தான் கணக்கு எடுத்திருந்தோம். சரிங்களா? இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு தான் கணக்கு எடுத்தோம். நம்ம வந்து ஐநூற்றி ஐம்பத்தி மூணுக்கு கணக்கு எடுத்திருந்தா வேணால் இங்கே தொள்ளாயிரத்தி நாலுன்னு வந்திருக்கு. கண்டிப்பாக நம்ம ஒரு ஒன்றா ஒரு ஒன்பதாம் நம்பராக பிடிச்சிருப்போம் இல்லையா? நம்ம அந்த கணக்கில் எடுக்கல. நம்ம என்ன கணக்கில் எடுத்தோம்னா நம்ம என்ன கணக்கில் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்கப்பட்டது முழுக்க முழுக்க நம்ம இரநூத்தி எழுபத்தி ஏழுக்கான கணக்கு தான். சரிங்களா? இரநூத்தி எழுபத்தி ஏழுக்கு தான் நம்ம கணக்கு போட்டிருந்தோம். ஆனால் அவங்க கொடுத்த நம்பர் என்னென்னா போன வாரம் எடுத்தாங்க இல்லையா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு கணக்கு கணக்கு, அதுலேருந்து வந்து உங்களுக்கு அப்படியே அடிச்சிருந்தாங்க. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, மூணுக்கு நாலு, அஞ்சுக்கு ஜீரோ, அஞ்சுக்கு ஒன்பது. இதுதான் நம்ம போன வாரம் சொல்லியிருந்தேன். அஞ்சாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் வரும், அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த நம்பர் அப்படியே தூக்கி போய் வைப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. வித்தியாசமான நம்பராக இருந்துச்சு. அதுவும் வச்ச நம்பரை திரும்ப ஆடுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. சரிங்களா? அதை வச்ச நம்பர் தான் ஆடிருக்காங்க. நமக்கு வந்து நமக்கு இந்த மூணு நம்பர் வச்ச நம்பர் தான் நம்ம கணக்குக்கு. சரிங்களா? அதே நம்பர் தான் ஆடிருக்காங்க. மற்றபடி இங்கே மூணு டிஜிட் இங்கே மாற்றிருக்காங்கன்னு பார்த்தா அதுலேயும் ஒரு அதுலேயும் பாருங்கள், அதுலேயும் ஒரு நம்பர் இங்கே ஜீரோ எடுத்துட்டாங்க பாருங்கள். ஜீரோ எடுத்து மறுபடியும் வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ சொல்லப்போனால் நாலு நம்பருமே ஒரே மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
அதே மாதிரி தான் ஆடும், யாரும் எதிர்பார்க்கல. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் Nirmal கம்பெனி என்ன மாதிரி ஆடுவாங்க, பத்தொன்பதாம் தேதி இல்லையா, நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போன வாரம் Nirmal கம்பெனி நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் ஐநூற்றி முப்பத்தெட்டு ஐநூற்றி முப்பத்தெட்டு ஒரு சூப்பரான வின்னிங் போன வாரமே. ஏன்னா நம்ம சொல்லி தான் முப்பத்தெட்டுங்கிறது கண்டிப்பாக வரும். ட்ரையல் நம்பர் பேஸ்டு ஐநூற்றி நாற்பதுங்கிற ட்ரையல் நம்பர் வந்துச்சு. அதை கணக்கு பண்ணி நமக்கு கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி கொடுத்துருந்தாங்க. அருமையான மெத்தட். அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா காருண்ய ப்ளஸ் போயிருச்சு, வீணாக போச்சு, அது ஒன்றுத்துக்கு இல்லாமல். அதே மாதிரி Nirmal கம்பெனி நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி என்னம்மா நம்பர்கள் நீ ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தால. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் வருது? சாரி சாரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வருது. ரெண்டாம் நம்பர் ஏன் வருது அப்படின்னு கேட்டால் ஒன்பதுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் திரும்ப ரிட்டன் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்னென்னா இங்கே வந்து பாருங்கள், போன வாரம் தொள்ளா ஏன் அஞ்சாம் நம்பர்னு சொன்னேன்னா போன வாரம் என்ன சொன்னாங்க, தொள்ளாயிரத்தி நாலுக்கு கீழே என்ன கொடுத்தாங்க, ஒன்பதுக்கு அஞ்சு, ஜீரோவுக்கு மூணு, அதே மாதிரி எட்டு. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த ட்ராவில் நமக்கு என்ன பண்ணாமல் ஐநூற்றி எண்பத்தி எட்டு அப்படி ஐநூற்றி முப்பத்தி எட்டு அப்படின்னு வந்திருக்கு. போன வாரம் தொள்ளாயிரத்தி நாலுக்கு ஐநூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த ரெண்டு நம்பர் மட்டுமே அப்படியே ரிப்பீட் அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதாவது நாலுக்கு எட்டு ஜீரோவுக்கு மூணுங்கிற நம்பர் அப்படி அடிப்பாங்க அப்படிங்கிற கணக்கு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்துங்க. ஏன்னா எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த நம்பர் திரும்ப கொண்டு வரேன். அதே நம்பர் தான் திரும்ப கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. ஏன்னா ஏன் அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான சில காரணங்கள் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் இவங்க ரிப்பி இவங்க ரிட்டன் அடித்தாங்க இல்லையா, இதே மாதிரி கண்டிப்பாக அவங்க ரிட்டன் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்படி இருந்தாக்கா முப்பத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு இருக்குது. அப்படி இல்லைன்னா லாஸ்ட்டுக்கு முப்பத்தி ஒன்பதாவது நமக்கு கட்டாயமாக ஆடுவாங்க, இல்லை எண்பத்தி ஒன்பதாவது ஆடுவாங்க. அதை கணக்கு பண்ணி தான் மறுபடியும் டார்கெட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ வச்ச நம்பருக்கு திரும்ப ரெண்டு நம்பராக செட் ஆகிடும். நீங்கள் எப்போயுமே பாருங்கள், இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு ஒரு நம்பர் வருது அப்படின்னா இந்த ஏழ்நூற்றி முப்பத்தி ஆறு ஏற்கனவே வந்திருக்குன்னா அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அடுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு இப்படி வருதுன்னு வச்சுங்களேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மறுபடியும் வர்றப்ப மறுபடியும் இந்த நம்பர் வர்றப்ப இதுலேருந்து மூணு நம்பரில் ஒரு ரெண்டு நம்பராவது கட்டாயமாக செட் ஆகும். அது எப்பயுமே. சரிங்களா? ஒரு வருஷத்துக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி செட் ஆகும். அதுவும் ஒரு மாதத்துக்குள்ளே வந்துருச்சுன்னா ஃபுல்லாமே செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ரெண்டு நம்பர் செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நாளைக்கு ஏற்கனவே போன வாரம் அடிக்கப்பட்ட தொள்ளாயிரத்தி நாலை பேச வச்சு மறுபடியும் ஆடும்போது நமக்கு கண்டிப்பாக மூ அஞ்சு மூணு எட்டுங்கிற நம்பர் கொஞ்சம் மே பேசிக்காக மேஜராக வந்து விழுந்துடும். விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துங்க. அது மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லி தெளிவாக சொல்லுவேன். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா?
உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள், திரும்ப வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பர் நாளைக்கு வந்து ஏ போர்டில் வரணும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழுக்கு ஒன்பதுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்றைக்கி கொடுத்தப்பட்ட நம்பர் பெரிய நம்பர் இல்லை, ஒன்பதாம் நம்பர் பெரிய நம்பர். இதை விட சின்ன நம்பர் வந்து டார்கெட் பண்ணி அடித்து கீழே கொண்டு வந்தாங்கன்னா எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்துடுவாங்க. இல்லை அப்படின்னு மேலே நிற்கிது அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர் நின்று, ஏன்னா ரெண்டுமே ஒரே பவர் தானே. ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஒரே மாதிரி நம்பர், ஒன்று அடித்தா அங்கேயே நின்றும், இல்லைன்னா இங்கே கீழே இறங்கி வந்து நிற்கும், அவ்வளோதான். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு இடத்துல தான் நிற்க போகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு நம்பருமே நமக்கு ஏ போர்டு அல்லது ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாக இருக்கணும் அல்லது ஏழாக இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். என்னங்க போன வாரம் கொடுத்த மூணாம் நம்பரே கொடுக்குறீங்க? ஆமாம், எனக்கு அப்படி தான் காமிக்குது. ஏன்னா போன வாரமே ஜீரோவுக்கு மூணு தான் வந்துச்சு, வேறு எதுவும் வராது. நம்ம போன வாரமாக தான் சொன்னோம், ஜீரோவுக்கு மூணு தான் வரும், வேறு எதுவும் வராது, நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு அதே மாதிரி தான் இருந்தாங்க. அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கும் கொடுக்குறோம். கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு சி போர்டு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, பி போர்டில் வரலன்னு என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பராவது கண்டிப்பாக ஆட்டத்தில் மேட்ச் ஆயிரும் நாளைக்கு. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பெண்டிங் நம்பரு. ஏன்னா அந்த அது போக நமக்கு ஐநூற்றி முப்பத்தி எட்டு இல்லையா, அந்த ஐநூற்றி முப்பத்தெட்டில் அஞ்சு மூணு எட்டுங்கிற அந்த மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் செட் ஆகணும்னு கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. அப்போ ரெண்டு நம்பர் செட் ஆனால் கூட நாளைக்கு அருமையான ஒரு வின்னிங் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன நாளைய பொறுத்த வரைக்கும் எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரு, அதே மாதிரி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர், இருபத்தி மூணு எழுபத்தி அஞ்சுங்கிற இந்த நம்பர் ஏபியில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. சரிங்களா? ஏபியில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காக செட் ஆகுது, உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு என்ன வருது அப்படின்னா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் சி போர்டில் எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு எட்டு. நம்ம நேற்றே சொன்னோம் இல்லையா, போன வாரமே தொள்ளாயிரத்தி நாலுக்கு என்ன கொடுத்தாங்க, நாலுக்கு எட்டு தான் கொடுத்தாங்க. அப்போ நாலுக்கு எட்டு தான் நமக்கு திரும்ப வருது. திரும்ப நாலுக்கு எட்டுங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இங்கே வந்து நாலுக்கு இங்கே வந்து ஜீரோக்கு அஞ்சுன்னு வருது. அதே மாதிரி இங்கே நாலுக்கு எட்டுன்னு தான் வருது, மாற்றி வராது. சரிங்களா? அப்படி மா கணக்குங்கிறது எப்பயுமே மாற்றி மாற்றிலாம் காமிக்க காமிக்காது. இங்கே ஒரு மாதிரி இங்கே ஒரு மாதிரிலாம் காமிக்காது. சரிங்களா? ஒரே மாதிரி தான் காமிக்கும். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு அது எப்படி வருதான்னு. அப்படி வரல, அது அந்த இடத்துல வந்து எட்டாம் நம்பர் வரலைன்னா ஆறாம் நம்பர் வரும். சரிங்களா? ஏன் ஆறாம் நம்பர் வரும்னா ஆறாம் நம்பருக்கான பேஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இரநூத்தி ஆறு அப்படின்னு அடிக்கலாம். இரநூத்தி ஆறுனா ரெண்டு ஜீரோ ஆறு. சரிங்களா? ரெண்டு ஜீரோ அஞ்சு ஏற்கனவே வந்திருக்கு. அதே மெத்தடை ஃபான் பண்ணி அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே தொள்ளாயிரத்தி நாலுங்கிறது வச்ச நம்பரே தானே வச்சுக்கிறாங்க. அதே மெத்த வச்ச நம்பர் தான் திரும்ப வைப்பாங்க வைக்கிறதுக்கு. அதான் நான் சொன்னேன்ல, போன வாட்டி நான் என்ன சொன்னேன், இந்த மாதம் பூராமே வந்த நம்பருக்குள்ளேயே தாங்க வரும், வேறு எதுவும் மாற்றி மாற்றி வராதுங்கன்னு. அதுக்கு உதாரணம் பாருங்கள், அதே நம்பர் வச்சுக்கிறாங்க. அப்படியே ஒரு நம்பர் தான் மாற்றுவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க மூணு நம்பருமே அப்படியே வச்சுட்டாங்க. சரிங்களா? செம்மையாக வரும் நீங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி யாருக்காவது ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இந்த ட்ராவில் நமக்கு ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் பிரதான இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக இருக்குது. ஏன்னா ட்ரா நம்பர்லேயும் ஒரு எட்நூற்றி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற அந்த ட்ரா நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி இன்றைக்கி ஒரு ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. அது போக ப்ளஸ்ஸு நமக்கு நான் நாளைக்கு வந்து பத்தொம்பதாம் தேதியில் ஒன்பதாம் நம்பர் வருது. அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நாளைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு வரணும், இல்லை இரநூத்தி முப்பத்தி ஆறுன்னு இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு வரணும். இவ்வளோதான், ரெண்டு நம்பர் தான் எனக்கு ரொம்ப அதிகபட்சமாக டார்கெட் ஆகுது. இதில் ஏதாவது ஒரு மா போர்டு இது மிஸ் ஆச்சுன்னா ஒன்பதாம் நம்பர் வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் வராது.